அந்த தௌஃபீக்கை நமக்கு நசீபாக்குவானாக. மன் ரஆனி ஃபில் மராமி ஃபசயரானி ஃபில் யக்லா ஹதீஸ். என்னை கனவில் பார்த்தவன் நனவிலும் பார்ப்பான். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்னு கேட்ட சமயம், நனவுல பார்ப்பாங்க, கனவுல பார்த்தவங்க நனவுலையும் பார்ப்பாங்க, அது ஆகிரத்திலேன்னு ஒரு சிலர் விளக்கம் சொல்றாங்க அப்படின்னு. இப்போ சுயூத்தி இமாம் சொன்னாங்களா, இந்த கருத்துக்களை எனக்கு உடன்பாடு இல்லை, ஆகிரத்தில் எல்லாரும் தான் பார்ப்பாங்களே, ஆகிரத்தில் எல்லாரும் பார்ப்பாங்களே, துன்யால கனவுல பார்த்தவன் நனவுலையும் பார்ப்பான்னா நனவுலையும் பார்ப்பான் அப்படின்னு விளக்கம் சொன்னாங்களா இமாம் சுயூத்தி இமாம். அங்கே அப்துர் ரஹ்மான் ஒரு மாணவர் சுயூத்தி இமாமுக்கு இருந்தாங்க. இந்த பாடம் நடத்துகிற மாதிரி பேரின்பம் உலகத்தில் எதுவும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி வரையிலும் தௌஃபீக்கை தருவானாக. நான் என் பிள்ளைகள்கிட்ட ஓதக்கூடிய மாணவர்கள்ட்ட சொன்னேன், எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா 4 பிள்ளைகளுக்கு குர்ஆனாவது ஓதி கொடுப்பா கொடுக்கிறேன் அப்படின்னு கண்ணியத்தோட பதில் சொல்லிரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக்கை தருவானாக. அப்துல் ரஹ்மான் உள்ள மாணவர் நல்ல வாய்ப்பா இருக்குன்னு சுயூத்தி இமாம்கிட்ட கேட்டாங்களா, அப்படின்னா நீங்க பார்த்திருக்கீங்களான்னு. உஸ்தாமார்கள் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தால் அந்த மாணவர்களுடைய நிலை தெரியும், எதையாவது சொல்லி பாடத்தை நிப்பாட்டிடுவோம். அது எல்லா காலேஜிலையும் உள்ள ஒரு பழக்கம். சுயூத்தி இமாம் உடனே சொன்னாங்களா, பார்த்திருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்னு சொல்லிட்டு, நனவுல பார்த்திருக்கீங்களா, எத்தனை தடவை பார்த்திருக்கேன்னு கேட்டாங்களாம். சுயூத்தி இமாமுக்கு தனியாக ஒரு கிதாப் இருக்கு, கனவிலும் நனவிலும் கண்மணி நாயகத்தை பார்ப்பது. அரபி வாசகம் எனக்கு நினைவில்லை, நான் ஒரு இடத்துல கிடைச்ச அப்படியே ஃபோட்டோ ஸ்டார்ட் எடுத்து கிதாப் வச்சிருக்கிறேன், அதில் முழுவதும் விளக்குவா. இப்போ 70 தடவை பார்த்துருக்கிறேன்ட்டாங்க. உடனே அடுத்தால கேட்டாங்களாம், அந்த 70 தடவையில் நீங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது பேசுனீங்களான்னு. பேசி இருக்கிறேன்டா. கடைசியா என்ன பேசுனீன்னு கேட்டாங்களாம். நான் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு கேட்டேன் கண்மணி நாயகத்திட்ட. அப்போ கண்மணி நாயகம் சொன்னார்கள், அந்த மின் மின் அஹ்லில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கவாசின்னு என்னை பார்த்து சொன்னார்கள். இப்போ நான் விடல கண்மணி நாயகத்திட்ட, யார் ரசூலல்லாஹ், கொஞ்ச நாள் நரகத்தில் கிடந்துட்டு சொர்க்கத்தில் வாரவனா இல்லை ஆரம்பத்திலே சொர்க்கத்துக்கு செல்பவனா என்று கேட்ட பொழுது கண்மணி நாயகம் என்னை பார்த்து சொன்னார்கள், அந்த மின சாபிகீன், நீங்கள் ஆரம்பமாகவே சொர்க்கம் செல்பவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் கனவிலும் நனவிலும் மக்கத்து மாமலரை நினைக்கிற பொழுதெல்லாம் காணுகிற பாக்கியத்தை தருவான்.